Hi friends, welcome to my channel. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். பாருங்க, இன்னைக்கு வேஸ்டான water bottle, Dettol bottle, Fevicol bottle இதெல்லாம் யூஸ் பண்ணி money saving ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு காலியான ஃபெவிகால் பாட்டில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பரோ இல்லைன்னா கலர் ஷீட்டோ இல்லைன்னா ஃபோம் ஷீட்டோ எது இருந்தாலும் சரி உங்ககிட்ட அதை யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் ஒட்டிட்டு வந்துடுறேன். நான் கலர் ஷீட் தான் ஒட்ட வச்சுட்டு மேலேயும் கீழேயும் என்கிட்ட லேஸ் இருந்தது, அதையும் நான் ஸ்டிக் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நான் ரூம் டெக்கர் தான் பண்ணியிருக்கிறேன். இதை நீங்கள் ஆஃபீஸ் ரூமில் டேபிள் மேலே வைக்கலாம், முன்னாடி ஹாலில் கூட வைக்கலாம், ஸ்டடி டேபிள் மேலே கூட நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய டெட்டால் பாட்டில், காலி பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். சாட்டின் ரிப்பன் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி தான் இதில் நம்ம ஒட்ட வைக்க முடியும். கட்டர் வந்து கேஸில் சூடு பண்ணி தான் கட் பண்ண முடியும். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த சாட்டின் ரிப்பனை இதில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி சாட்டின் ரிப்பனை நான் சுற்றிட்டு வந்துட்டேன். என்கிட்ட லேஸ் இருந்தது, அதை வந்து மேலையும் கீழையும் ஒட்ட வச்சுட்டு ஒரு ஃப்ளவர் ஒன்று செஞ்சு மாட்டிட்டேன். நம்ம இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆர்கனைசரை நான் கிச்சனில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மரக்கரண்டி, லைட்ரு, கத்தி இதெல்லாமே நம்ம போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இதையை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கேஸ் கிட்டேயே நம்ம பக்கத்தில் இப்படி வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், இது வாட்டர் பாட்டில் மூடி, இது பிளாஸ்டிக் பாட்டில் மூடி, இது வந்து ஒரு கற்பூரம் வாங்கின பிளாஸ்டிக் பாட்டிலு. அதே மாதிரி இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில் மூடி, இது ஏதோ ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி. இப்போ நம்ம இதையெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் பண்ணி நம்ம ஒரு ஆர்கனைசராக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாட்டர் பாட்டில் மூடியை நம்ம வந்து பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் பாட்டில் மூடி வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுது. இது பாருங்கள், ஒரு கண்டெய்னர் மாதிரி அழகாக இருக்குது. இதை நம்ம வந்து கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டில் மூடிக்கு இது வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுது. நம்ம இதைய இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் நம்மக்கிட்ட காஃபி தூள் பேக்கெட்டு, டீ தூள் பேக்கெட்டெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ரெண்டு மூடிகை எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுதுன்னு. நீங்கள் இதில் வந்து சர்க்கரை கூட போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கேஸ்கிட்டே வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மூடியில் நம்ம குக்கர் வெயிட்டுகளாக எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வீட்டில் ரெண்டு மூணு குக்கர் இருந்ததுன்னா அந்த வெயிட்டுகளை நம்ம எங்காச்சும் தூக்கி வச்சுருவோம். அதையெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு கேஸ்கிட்டேயே வச்சுட்டோன்னா டக்குன்னு நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதும் சுலபமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். டூத்பிக் வாங்கின ஒரு பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வாட்டர் பாட்டிலோட ஒரு மூடி. இதில் வந்து நம்ம மேலே ஊசியில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் இருக்கிற இந்த ஸ்டிக்கரை கூட நம்ம இப்படி கையால் சுரண்டாலே வந்துடும். நம்ம இதைய ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பாக்ஸ்குள்ளே சால்ட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மேலே மூடியில் வந்து நான் ஊசியை சூடு பண்ணி ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். நம்ம டைனிங் டேபிள் மேலே வச்சு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சாப்பிடும்போது உப்பு பத்தலைன்னா பாருங்கள், இந்த மாதிரி தூவி விடுறதுக்கு நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுக்காக நம்ம இதைய ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இதை வந்து பெப்பர் கூட போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது நான் ரெண்டு டூத்பிக் பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு மெடிசன் பாட்டிலோட மூடி தான் கரெக்டாக ஃபிட் ஆகுது. நம்ம இதைய ரப்பர் பேண்டெல்லாம் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இதைய யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ரப்பர் பேண்டெல்லாம் எடுத்து போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் பாருங்கள். அடுத்தது சேஃப்டி பின் கூட நம்ம இதை போட்டு எடுத்து நமக்கு தேவையான இடத்துல வச்சிட்டோன்னா அவசரத்துக்கு நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சுலபமாக இருக்கும் பாருங்கள். எல்லாமே money saving ideas தான். நீங்கள் எதுவுமே காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணியே நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபோம் சீட்டு மேடையும் கீழே ஒட்ட வச்சுட்டு இப்போ வந்துடலாம். பாருங்கள், மேடையும் கீழேயும் நான் ஒட்ட வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு ஃப்ளவர், கிளாத் ஃப்ளவர் ஒன்று நான் செஞ்சு சென்டரில் ஒட்ட வச்சுருக்கிறேன். நம்ம இதை வந்து கிச்சனில் யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் பாட்டில் பண்ண இந்த ஆர்கனைசரை நம்ம பாருங்கள், ரெட் சில்லி, க்ரீன் சில்லி, டொமேட்டோ சாஸு இதையெல்லாம் நம்ம எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரே பாக்ஸ் கூட நம்ம இந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு தேவையான போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜு கூட கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் money saving ideas தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.